கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உதவி செய்ய நம்முடைய சகாயர், நம்முடைய கிறிஸ்து நமக்காக ஆயத்தமா இருக்கிறார். கலங்காதிருங்கள். எபிரேயர் ரெண்டு பதினெட்டில் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். பாடுகளின் பாதையிலே பயணம் செய்கிற தேவ பிள்ளையே, என்னை ஆண்டவர் மறந்து விட்டாரோ, எல்லாரும் கைவிட்டு விட்டார்களோ என்று நீங்கள் கலங்கிக் கொண்டிருக்கிறீர்களா? தளர்ந்து போய்விட்டீர்களா? சிலுவை பாதையை கடந்த வெற்றி வேந்தன், வெற்றி வீரன், சிலுவை நாதர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். சோர்ந்து போகாதிருங்கள். எந்த கடினமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்தித்தாலும், எந்த கடினமான சோதனையை சகித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தாலும், அந்த சோதனையை சகித்து வென்று வெற்றி பெற நிச்சயமாய் சோதனையின் வழியாய் கடந்து போன, உபத்திரவங்களின் வழியாய் கடந்து போன நம்முடைய அன்பு இரட்சகர் உங்களுக்கு நிச்சயமாய் ஆறுதல் தந்து உங்களை கரம் பிடித்து நடத்துவார். பல்வேறு சூழ்நிலையில் சோதிக்கப்படலாம். இது ஒரு சோதனையின் காலமா உங்களுக்கு இருக்கலாம். இந்த சோதனையின் காலத்திலே உங்கள் ஜெபம் குறையாமல், உங்கள் விசுவாசம் குறையாமல், உங்கள் பரிசுத்தம் குறையாமல், இயேசுவோடு உள்ள அன்பு குறையாமல் நிச்சயமாய் அவர் உங்களை பாதுகாப்பார், உங்களுக்கு உதவி செய்வார். சோர்ந்து போகாதிருங்கள். அவரை முறுக பிடித்துக் கொள்ளுங்கள். வசனத்தை முறுக பிடித்துக் கொள்ளுங்கள். சத்தியத்தை முறுக பிடித்துக் கொள்ளுங்கள். எப்பொழுதும் இயேசு கடந்து போன சிலுவையின் பாதையை தியானித்துக் கொண்டே இருங்கள். நிச்சயமாய் உங்கள் மேல அவருடைய கிருபை பெருகும். எல்லா சோதனைகளையும் ஆண்டவர் மாற்றி நெருக்கமில்லாத விசாலத்திலே உங்களை கொண்டு சேர்ப்பார். ஜெபிப்போம். எங்கள் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலும் சோதனையில் கிடந்து உழன்று கொண்டிருக்கிற மக்களுக்கு உதவிக்கரம் கொடுப்பதற்கு, அவர்களை தேற்றுவதற்கு இறங்கி வருவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.